அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஆதியிலிருந்தே மனிதனோடு எப்படியெல்லாம் இருக்கிறார், அவர் என்னவாக இருக்கிறார், இன்றைக்கு அவர் நம்மோடு கூட எப்படி இருக்கிறார், என்னவாக இருக்கிறார் என்பதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். யாத்ராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இந்த வார்த்தைகளை கர்த்தர் மோசேக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் சொன்னது போலவே மோசேயை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். பயங்கரமான காரியங்களை கர்த்தர் செய்தார். மோசேயை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். செங்கடலை பிளந்தார், வெட்டாந்தரையை நடக்கச் செய்தார், மன்னாவை பொழிந்தருளினார், கன்மலையின் தண்ணீரை அவர்களுக்கு கொடுத்தார். இப்படி மிகப்பெரிய அதிசயங்களை அற்புதங்களை மோசேயை கொண்டு கர்த்தர் செய்தார். இதை பார்த்த அந்த ஊர் மற்ற தேசத்து ஜனங்கள் எல்லாம் இந்த ஜனங்க வராங்கன்னு தெரிஞ்சாலே அப்படியே பயப்படுறாங்க. ஐயோ, இஸ்ரவேல் ஜனங்களா, அவர்கள் தேவன் அவ்வளோ பெரிய தேவனாச்சே, அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமாகிய எகிப்து தேசத்தையே இப்படி அழிச்சாங்களே அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. யாத்ராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன் செல்லும்படி செய்வேன், நீ செல்லும் இடமெங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன். இவங்க போகும்போதே அந்த பயத்தை கர்த்தர் முன்னாடி அனுப்புவாராம். இஸ்ரவேல் ஜனங்க வராங்கன்னு தெரிஞ்ச உடனே மற்ற தேசத்தார்லாம் பயந்து நடுங்குகிறார்கள். அவங்க சத்துருக்கள் எல்லாரையும் அவர் என்ன பண்றாரு, முதுகு காட்ட பண்ணுகிறார். இவங்க மூஞ்சிலே முழிக்க வேண்டாம், இவங்க கிட்ட போனாதானே பிரச்சனைன்னு அவங்க இவங்களுக்கு முன்னாடி வராம ஓடி போகிறார்கள். அன்றைக்கு மோசேயோட கூட இருந்து பெரிய பயங்கரமான காரியங்களை எல்லாம் செய்த கர்த்தர், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை செய்த கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து அப்படிப்பட்ட பெரிய பயங்கரமான காரியங்களை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் இந்த பூமியில இதுவரைக்கும் செய்யப்படாத அதிசயமான காரியங்களை உங்களுக்கு செய்ய போகிறதை கண்டு பயப்படுவார்கள்.
அது மட்டுமல்ல, கர்த்தர் மோசேயோடே ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல பேசினார் என்று யாத்ராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல வாசிக்கிறோம். அந்த தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து ஒரு சிநேகிதனோடு கூட பேசுவது போல உங்களோடு கூட பேசுவார். உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அவரோடு கூட நீங்க பேசி அவரோடு கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு சிநேகிதனோடு கூட நீங்க என்னெல்லாம் பேசுவீங்களோ அதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பேசலாம். மோசேயோடு இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாரு. யாத்ராகமம் நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். ஏன் கர்த்தர் மோசேக்கு இந்த வார்த்தைகளை சொல்றாருன்னு சொன்னா, அவனை வந்து கர்த்தர் ஒரு பெரிய வேலைக்காக அழைக்கும் போது எனக்கு பேச தெரியாது, எனக்கு பேச வராது, எனக்கு மந்த நாவுன்னு சொல்லி அவன் காரணங்களை சொல்லுகிறான். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை ஒரு வேலைக்காக கர்த்தர் அழைத்திருந்தால், உங்களை அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாய் அழைத்திருந்தால், ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய் அழைத்திருந்தால், சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். என்னால் முடியாது, எனக்கு பேச வராது, பேச தெரியாதுன்னு சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உன் வாயோடே இருந்து உனக்கு பேசுவேன்.